என்ன தம்பி, நாட்டோட எதிர்காலமே நீங்க தான், ஓட்டு போட மாட்டேன்றீங்க?
இத்தனை வருஷம் ஓட்டு போட்டு என்ன மாறி இருக்கு? அண்ணா, மக்களுக்கு நல்லது பண்ண ஒரு அரசியல்வாதி சொல்லுங்க.
ஏன் இல்ல? இதே இடத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள்ல டீ வித்துக்கிட்டு இருந்தேன். கடன் வாங்கியாவது ஒரு கடை போடலான்னு ஆசைப்பட்டேன். ஒருத்தன் கூட கடன் தரலையே. என் வாழ்க்கை அந்த சைக்கிள்லயே போயிடுமோன்னு பயமா இருந்துச்சு. அப்பதான் பிரதமரோட அந்த முத்ரா திட்டத்தை பார்த்தேன். என்னையும் நம்பி கடன் தந்தாரு. இன்னைக்கு ஒரு கடையை வச்சு கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கேன். டிஜிட்டல் இந்தியா, இதையும் அவர் தான் கொண்டு வந்தாரு. வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
வணக்கம். Tamil Janam செய்திகளுக்காக நான் அபிராமி ஸ்ரீனிவாசன். தமிழ் வருடப்பிறப்பையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. தமிழ் வருடப்பிறப்பையொட்டி மூலவர் கற்பக விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. அதன் பிறகு மூலவர் தங்க கவசத்திலும் உற்சவர் வெள்ளி மூஷிக வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தமிழகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் வருகை தந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து விநாயகரை தரிசித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் சாட்டைநாதர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் சித்திரை மத பிறப்பையொட்டி கொடிமரத்து விநாயகர் நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து குட்டை பசுமாடு மற்றும் கன்றுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் இன்று தமிழ் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பலவகை மலர்களால் புஷ்பாஞ்சலி நடைபெற்று ஆஞ்சநேயருக்கு தங்க கவசம் சாற்றப்பட்டு மகாதீபம் காட்டப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆஞ்சநேயரை தரிசித்தனர். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சென்னை வடபழனி முருகர் கோவிலில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் பொதுமக்கள் முருகனை வணங்கி சென்றனர். பொதுமக்களுடன் திரளாக வருகை தந்ததால் கோவிலை சுற்றி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.